GP Devotional Hub நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகா கந்த சஷ்டி கவசம். முருக பக்தர்கள் மட்டும் இல்லாமல் உலக அளவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறந்த சஷ்டி வந்து திருவிழா அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பற்றி நம்ம முழுக்க முழுக்க நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன, எப்படி வழிபடலாம் முருகனை, எந்த நேரம், 6 நாளா இல்லை 7 நாளா அப்படின்ற சில சந்தேகங்களுக்கு இந்த பதிவு வந்து சரியாக வந்து விடையளிக்கும்.
கந்தா முருகா.
வருஷத்தில் வந்து சஷ்டி கவசம் அப்படின்றது சஷ்டி வந்து எத்தனையோ நாட்கள் வந்து வரலாம். ஆனால் இருந்தாலும் மகா கந்த சஷ்டி கவசம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புனிதமான நாளுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்யறத முதல்ல 6 நாட்களா இல்லை 7 நாட்களா அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான சந்தேகங்கள் நமக்குள்ளே இருந்து தான் இருக்குது. பொதுவாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி அப்படின்னாவே 6ன்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம். அப்போ பொதுவாக வந்து 6 நாள், 7வது நாள் வந்து திருக்கல்யாணம் வந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வ எனக்கு திருமணம் வந்து நடைபெறும். அதனால் பொதுவாக வந்து இந்த விரதத்தை வந்து நம்ம 6 நாட்கள் வந்து கடைபிடிக்கிறதோட 7 நாள் வந்து விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானை வேண்டிக்கினா நமக்கு கேட்டது எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலப்போக்கில் வந்து சட்டியில் இருந்தால் அகப்பையில் அப்படின்ற ஒரு மாதிரி மாறிடுச்சு. யாரா இருக்கலாம் இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இந்த மகா கந்த சஷ்டி கவசத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம கேட்ட குழந்தைய அப்படியே தரக்கூடியவன் முருகப்பெருமான். நமக்கு ஆண் குழந்தை வேணுமா இல்லை பெண் குழந்தை வேணுமா இல்லை எனக்கு குழந்தை கிடைச்சா மட்டும் போதுமே, எனக்கு குழந்தை பிறந்தா போதும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டு அப்படியாப்பட்டவங்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு நாள் இந்த மகா கந்த சஷ்டி. சரிங்க, இந்த சஷ்டி வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27 வரைக்கும் இந்த சஷ்டி வந்து தொடர்ந்து 6 நாட்கள் நடைபெற்று முருகப்பெருமான் வந்து சூரசம்ஹாரம் வந்து செய்வார். இந்த 6 நாட்கள் அதோட விரதம் முடிக்கணுமா அப்படிலாம் கிடையாது. தொடர்ந்து நம்ம 7 நாட்கள் வந்து விரதம் இருக்கணும். நாம் கேட்கக்கூடிய வரத்தை வந்து முருகப்பெருமான் எப்பொழுது தருவான் அப்படின்னா கரெக்டாக 7வது நாள் திருக்கல்யாணம் நடக்கும்பொழுது அப்போ வந்து நம்ம முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டிக்கலாம். குழந்தை பாக்கியம் மட்டும் தான் இருக்கிறவங்க தான் வேண்டிக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை ஒரு திருமணம் நடக்கணும், இல்லை தொழில் முன்னேற்றம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு திருநாள் வந்து இந்த மகா கந்த சஷ்டி கவசம். ஏன் முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம 7வது நாள் வரைக்கும் விரதம் இருந்து கடைபிடிச்சி அப்பொழுது வந்து நம்ம முருகப்பெருமானை வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டிலே கூட எடுத்துக்கோங்க. இப்போது அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று வேணும் அப்படின்னா டைரெக்டாக போயிட்டு அப்பா கிட்ட கேட்க மாட்டோம். அம்மா கிட்ட சொல்லி, அம்மா அப்பா கிட்ட இது மாதிரி இது வேணும் வாங்கி கொடு, பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒன்று கேட்போம்.
அதே போல் நம் முருகப்பெருமான்கிட்ட வரத்தை எப்போ கேட்கணும் அப்படின்னா, இந்த 6 நாள் வந்து சூரசம்ஹாரம் நடைபெறும். அந்த சூரசம்ஹாரம் நடைபெறும்போது அப்பொழுது அவர்கிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா? கோவத்தில் இருக்கிற நம்ம அப்பா கிட்ட போய் நம்மளால கேட்க முடியாது. அதே போல் இந்த திருமண காட்சி கொடுக்கும்பொழுது அவர் வந்து ரொம்ப சாந்தமாக அமைதியாக ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பார். அப்போ வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டிங்கன்னா நாம் கேட்டதை கேட்டபடியே கொடுப்பான் முருகப்பெருமான் அப்படின்ற ஒரு ஐதீகம். இந்த சஷ்டி கவசம் முதல்ல இது எப்படி வந்து நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றதுக்கு முதல்ல பார்க்கலாம். வரக்கூடிய 22ஆம் தேதி புதன்கிழமை தொடர்ந்து அதுக்கப்புறம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரையும் இந்த சஷ்டி விரதம் இருக்குது. 7வது நாள் திருக்கல்யாணம் நடைபெற்ற பிறகுதான் நீங்கள் இந்த சஷ்டியை வந்து முடிக்கணும், விரதத்தை வந்து முடிக்கணும். முத நாள் வந்து விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தைய நாள் வந்து வீட்டை நல்லா சுத்தபத்தமாக தொடச்சி வச்சுட்டு, அது அடுத்த நாள் மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு முருகருடைய ஒரு ஃபோட்டோ எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியாக இருக்கக்கூடிய ஒரு பாலமுருகனோ இல்லை தனியாக இருக்கக்கூடிய ஒரு முருகரோ வந்து நமக்கு அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரக்கூடிய ஒரு முருகருடைய ஒரு படம், அந்த படத்தை வச்சு முன்னாடி வந்து வழிபடலாம். வழக்கம் போல் வந்து முருகருக்கு வந்து என்ன பண்ணலாம், இந்த சிகப்பு நிற பூக்கள், அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்ச எந்த பூக்களோ அந்த பூக்கள் வந்து வழிபடலாம். அப்படி வழிபடலாம். அடுத்தது வந்து முருகருக்கு முன்னாடி இந்த சில பேர் வந்து எப்படின்னா, இந்த 6 நாள் வந்து நாங்கள் மாலை போடலாமா இல்லை வேணாமா அப்படின்ற சில பேர் வந்து கன்ஃபியூஷனில் இருக்கலாம். இது மாலை போடலாம் அப்படின்றது அது உங்களுடைய விருப்பம். மாலை போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஆனால் முக்கியமாக வந்து இந்த காப்பு வந்து கட்டிக்கலாம். காப்பு வந்து எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் கயிறு வந்து இருக்கும். இதனுடைய நேரம் அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரிய உதயத்திற்கு முன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 மணிக்குள்ளே வந்து நீங்கள் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிகிறது ரொம்ப விசேஷமானது. காலையில் எழுந்தவுடன் முருகர் வந்து படத்தை வந்து அழகாக ஒரு மஞ்சள் குங்குமம் வைத்து அவர் முன்னாடி வந்து உங்களால் முடிஞ்சால் செப்பு கலசம் வந்து என்ன பண்ணலாம், வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து காப்பை மட்டும் கட்டிக்கலாம். அந்த காப்பை வந்து யாருக்கு வந்து கட்டி விடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்க முன்னாடி அவங்கக்கிட்ட காலில் விழுந்து வழிபட்டு, அப்படி இல்லைங்க எங்களுக்கு வீட்டில் யாருமே இல்லை, நான் தனியாக ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கோவிலில் போகலாம். அந்த கோவிலில் வந்து விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி வந்து யாரோ ஒரு பெரியவங்களை கூப்பிட்டு என்ன பண்ணலாம், கட்டிக்கலாம். அப்படியும் அங்கே இல்லைங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்போ நீங்களே வந்து என்ன பண்ணிக்கலாம், முருகனுக்கு மேலே ஒரு பெரியவங்க யார் அப்படின்றது கிடையாது, யாரை வந்து கூப்பிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த காப்பை வந்து கட்டிக்கலாம். இந்த முதல் நாள் வந்து இதே மாதிரி பண்ணிக்கலாம். சரி, விரதம் இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரி விரதம்லாம் இருக்கலாம் அப்படின்ற நிறைய வழிமுறைகள் இருக்குது. சில பேர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்து நாங்கள் இருக்கிறோங்க, நாங்கள் வந்து ரொம்ப உடலை வருத்தி கொண்டு நாங்கள் வந்து இந்த விரதம் இருக்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிப்பீங்க.
அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களால் முடிந்த விரதம் என்ன விரதமோ அதை வந்து நீங்கள் கடைபிடிச்சா மிகச் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தானே அடுத்தது வந்து நம்ம உழைக்க முடியும், ஏதாச்சும் பண்ண முடியும். நம்ம வந்து உடலை வருத்தி கொண்டு இந்த சஷ்டி வந்து விரதம் இருந்துட்டு, சஷ்டி விரதம் இருந்ததுனால்தான் என் உடம்பே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் யாரும் வந்து உடலை வருத்தி கொண்டு இதை செய்யக்கூடாது. விரதம் எந்த மாதிரி விரதங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த விரத முறைகளை வந்து கடைபிடிச்சிங்க. முதல் வந்து விரதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தாமல் 2 வேளை உணவு அருந்தி விரதம் இருப்பது. இப்படி ஒரு விரதம் இருக்குது. அடுத்தது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தாமல் மற்ற 2 வேளைகளிலும் உப்பில்லாத சாப்பாடு சாப்பிடணும். இப்படியும் விரதம் இருக்கலாம். சில பேர் வந்து நாங்கள் வந்து இளநீர் விரதம் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க, வெறும் இளநீர் மட்டும்தான் குடிப்பாங்க, வேற எதுவும் பழம் ரசமோ இல்லை வேற எதுவும் சாப்பிட மாட்டாங்க இடையில. இப்படியும் ஒரு விரதம் இருக்குது. அடுத்தது இன்னும் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு. முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாம் நாள் 2 மிளகு, அப்படியே படிப்படியாக வந்து ஒவ்வொரு நாளும் அதுக்கேற்ற மாதிரி மிளகுகளோட வந்து கூடிக்கொண்டு அப்படி இருக்கவங்களுங்க. இதில் வந்து நாங்கள் தண்ணி குடிக்காமல் விரதம் இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எந்த விரதம் எப்படி இருந்தாலும் தண்ணீர் வந்து குடிப்பது ரொம்ப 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 முக்கியம். இந்த தண்ணீர் குடிக்காமல் நீங்கள் விரதமே இருக்கக்கூடாது. எந்த காரணத்து கொண்டும் தண்ணீர் குடிக்காம மட்டும் இருக்காதீங்க விரத வழிபாட்டில். சில பேர் வந்து நாங்கள் வந்து பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. பால் பழம் அப்படி சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். ஏதாச்சும் ஒன்று நீங்கள் தான் அதை முடிவு பண்ணிக்கணும். நாங்கள் வந்து பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்காங்கன்னா பழம் மட்டும் சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு நாங்கள் வந்து இடையில வந்து அப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு விரதம், நாங்கள் வந்து வெறும் பழம் மட்டும் சாப்பிட்டு இருக்கிறோம், இல்லைனா ஒரு வேளை மட்டும் இருக்கிறோம், இல்லை வந்து எப்படி இருக்கும் இளநீர் மட்டும் சாப்பிட்டு இருக்கலாமா அப்படின்ற முடிவை வந்து நீங்கள் தான் எடுத்துக்கணும். சில பேர் வந்து பகலில் தூங்கலாமா விரதம் இருக்கும்போது அப்படின்ற மாதிரி சில குழப்பமான கேள்விகள்லாம் இருக்கும். பகலில் எந்த காரணத்தை கொண்டும் நம்ம தூங்கக்கூடாது. பகலில் அப்படி தூங்கணும் அப்படின்னா அதுக்கு பேர் விரதமே கிடையாது. நைட்டு தூங்கிக்கலாம், இரவு நேரங்களில் நம்ம தூங்கலாம். ஆனால் பகல் நேரங்களில் எந்த காரணத்தை கொண்டும் நம்ம தூங்கவே கூடாது. முழுக்க முழுக்க முருகப்பெருமானை வந்து ஓம் சரவண பவா, இல்லைனா வந்து கந்தர் அனுபூதி, கந்தபுராணம், கந்த சஷ்டி கவச பாடல் வரிகள் இருக்குது, அடுத்தது சண்முக கவசம், இது போன்ற முருகர் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், நூல்கள், இதையெல்லாமே நம்ம படித்து முருகருடைய புகழை பாடிக்கொண்டு முருகரை முழுதாக தியானிக்கலாம். இது வந்து நமக்கு ரொம்ப சிறந்தது. சில பேர் வந்து நாங்கள் வெளியில் வேலைக்கெல்லாம் போகிறோம், அவங்க நாங்கள் வந்து எப்படி விரதம் இருக்க முடியும் அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய வேலை எந்த மாதிரி அமையுதோ அதை பொறுத்து தான் நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். சில பேருக்கு வந்து உடல் உழைப்பாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து நார்மலாக வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு உழைப்பாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த கண்டிஷன் வந்து ஓகே, நாங்கள் வந்து இளநீர் விரதம் இருக்கலாம், இல்லைனா ஒரு வேளை இருந்தால் போதுமானது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எது தோணுதோ அந்த மாதிரி விரதம் வந்து நீங்கள் இருக்கலாம். இது மிக மிக சிறந்தது. அந்த விரதத்தில் வந்து நாம் முதல் நாள் ஆரம்பிக்கும் பொழுது நெய்வேத்தியம் எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு ஏற்றது தேன் திணை மாவுன்னு சொல்லுவாங்க. நம்மளால் முடிஞ்சால் தேன் திணை மாவு, அப்படி இல்லைன்னா ஒரு சக்கரை பொங்கல் வந்து புடைச்சி முருகருக்கு வந்து நம்ம வழிபடலாம். இது மிகவும் சிறந்தது. முருகர் வள்ளி தெய்வானை அவர்களுடைய படத்துக்கு முன்னாடி ஓம் சரவண பவ என சற்கோண கோலம் போட்டு அதில் வந்து அன்று முதல் தீபம், இரண்டாம் நாள் விரதம் அன்று இன்னொரு ஒரு தீபத்தை ஏற்றி ரெண்டு தீபமாக ஏற்றணும். மூன்றாம் நாள் 3 தீபம். அதே மாதிரி படிப்படியாக 6 நாள் வந்தோடனே 6 தீபம். அப்போ ஏழாவது நாள் வருதே திருக்கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏழாவது நாள் வந்து ஏழாவது தீபம் ஏற்றக்கூடாது. மொத்த தீபத்தையும் வச்சு நம்ம வந்து 6 தீபம் ஓம் சரவண பவ அப்படின்ற மாதிரி அன்றைய நாள் வந்து முருகப்பெருமானை முழுதார நினைத்து வழிபட்டு விரதத்தை வந்து நம்ம பூர்த்தி வந்து செஞ்சுக்கலாம். நாம் கேட்கக்கூடிய எந்த வரமாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் நமக்கு நிச்சயம் தருவான். நீங்கள் விரதத்தை வந்து எப்படி உங்களுக்கு விரதத்தை வந்து உங்களால் எப்படி கடைபிடிக்க முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி விரதத்தை வந்து கடைபிடித்து முருகப்பெருமான்கிட்ட வந்து வேண்டிங்க. எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி இந்த பதிவை நான் தற்போது முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.